டாலர் தேசம் அத்தியாயம் ஒன்று. America வை புரிந்து கொள்ளுங்கள். அவர் பெயர் அத்தனை முக்கியமில்லை, குறிப்பிடுவது தர்மமும் இல்லை. ஆனால் அவர் ஒரு பத்திரிகையாளர் என்பதை சொல்லலாம், தப்பில்லை. America வின் மிகப்பெரிய செய்தி நிறுவனம் ஒன்றின் மூத்த நிருபர். America வுக்கான ஈராக் தூதர் என்னவோ தலைப்போகிற அவசரம் என்று அவரை கூப்பிட்டிருந்தார். இந்த சம்பவம் நடந்தது ஈராக் யுத்தம் தொடங்குவதற்கு ரொம்ப நாள் முன்பு, அந்த செப்டம்பர் பதினோராம் தேதிக்கு முன்பெல்லாம். அழைப்பை மதித்து தூதர் கூப்பிட்டிருந்த இடத்திற்கு அது ஓக்லோஹோமா நகரம் போனார். பெரிய ஏமாற்றம். என்னவோ விஷயம் என்று நினைத்திருந்தவருக்கு அது வழக்கமான பிரஸ் மீட் தான் என்பது சலிப்பை தந்தது. ஆகவே பாதியிலேயே கிளம்பி வெளியே வந்துவிட்டார். பொழுது போகவில்லை. காலார நடக்கலாம் என்று நகரை வலம் வரத் தொடங்கினார். மிகப்பெரிய நகரம், எக்கச்சக்கமான மக்கள் கூட்டம், நடுராத்திரியில் கூட கலோபரமாக இருக்கும். நடந்து கொண்டே இருந்த நிருபர் ஒரு ஈவினிங் பஜாருக்குள் நுழைந்தார். ஜே ஜேவென்று அங்கு கூட்டம். சாலை எங்கும் பிளாட்பார கடைகள், காசுக்கு சனி பிடிக்கச் செய்யும் விதவிதமான பொருட்கள். பார்த்து கொண்டே நடந்தவருக்கு ஒரு கடை வித்தியாசமாக தென்பட்டது. கடை விரிக்கப்பட்டிருந்த பொருட்கள் அப்படி எல்லாம் இஸ்லாமிய மத நூல்கள், அரபி மொழி நூல்கள், கத்தை கத்தையாக துண்டு பிரசுரங்கள், சம்ப சம்பந்தமில்லாத பேனா கத்தி, பிச்சுவா கைத்துப்பாக்கிகள். நிருபர் அல்லவா நின்று கவனிக்கத் தொடங்கினார். ஒரு குறிப்பிட்ட சந்துக்குள் நிறைய இஸ்லாமியர்கள் போவதும் வருவதுமாக இருப்பதை கவனித்தார். முகத்தை பார்த்து அல்ல, அவர்கள் அனைவரும் அணிந்திருந்த முழங்கால் நீள குர்தாதான் அவருக்கு அந்த பிரதேசத்தையே ஒரு இஸ்லாமிய பிரதேசமாக அறிவித்தது. ஆனால் ஓக்லஹோமாவில் அத்தனை முஸ்லிம்கள் கிடையாது, அது நிச்சயம். திடீரென்று யாரும் ஓரிரவில் இடம்பெயர்ந்து வந்திருக்க வாய்ப்பில்லை. மேலும் மாநாடு எதுவும் நடைபெறுவதாக தகவலும் இல்லை. பிறகு என்ன விசேஷம்? நிருபர் தானும் அந்த சந்துக்குள் நுழைந்தார். மிக பழங்காலத்து கட்டடம் ஒன்றுக்குள் அத்தனை பேரும் அவசர அவசரமாக போய்கொண்டிருப்பதை பார்த்து சத்தமில்லாமல் தானும் உள்ளே நுழைந்தார். ஆனால் அந்த கூட்டத்தில் அமெரிக்கரை அடையாளம் காண்பதா சிரமம்? நிறுத்திவிட்டார்கள். யார் நீங்கள்? இன்ன செய்தி நிறுவனத்தின் செய்தி நிருபர் என்றெல்லாம் சொல்ல முடியும் என்று அவருக்கு தோன்றவில்லை. சொன்னால் உள்ளே விட மாட்டார்கள். ஏதாவது விவகாரமான கூட்டம் என்றால் மீண்டும் வெளியே போவதே சங்கடமாக விடக்கூடும். என்ன சொல்லலாம் என்று அவர் வினாடியில் யோசித்துக் கொண்டிருந்த போதே ஒரு வழி புலப்பட்டது. அவரை போலவே வேறு சிலரை மடக்கி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாவரும் தயக்கமின்றி ஒரு பதிலை சொன்னார்கள். நாங்கள் முஸ்லீம்தான், சமீபத்தில் மதம் மாறியவர்கள். அடடே, இது சௌகரியமான பதிலாக இருக்கிறதே என்று நினைத்த நிருபர் தானும் அதையே சொன்னார். நல்லவேளை திரைப்படம் போல யாரும் அவரை அவிழ்த்து காட்டச் சொல்லவில்லை. இத்தனை ரகசியமாக, இத்தனை முன்னேற்பாடுகளுடன், இத்தனை கவனமாக, இத்தனை பாதுகாப்புணர்வுடன் ஒரு கூட்டம் நடக்கிறதென்றால் ஏதோ விஷயம் இருக்கிறது என்று அவருக்கு உறுதியாக தோன்றியது. பதற்றம் இருந்தாலும் கவனம் குறையாமல் கூட்டத்தை கூர்ந்து கவனித்து தொடங்கினார்.
சில நிமிடங்களில் கூட்டம் தொடங்கியது. அந்த சிறிய ஹாலில் சுமார் நூறு பேர் வரை கூடியிருந்தார்கள். அதாவது அமர்ந்திருந்தார்கள். சுற்றிலும் நின்றபடியே இன்னும் சில நூறு பேர். அதில் இல்லை விசேஷம். மேடையில் வந்து அமர்ந்தவர்களை பார்த்ததும் தான் நிருபருக்கு தூக்கி வாரி போட்டது. பிரசித்தி பெற்ற பாலஸ்தீன தீவிரவாத குழுவான ஹமாஸின் முக்கிய தலைவர்களுள் ஒருவர் அங்கே அமர்ந்திருந்தார். பாகிஸ்தானிலிருந்து செயல்படும் லஷ்கரே துவைபாவின் மேற்கத்திய நாடுகளுக்கான பிரதிநிதி அவர் அருகே இருந்தார். அல்கொய்தாக்காரர்கள் யாராவது இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு அடையாளம் தெரியவில்லை. இன்னும் இரண்டு மூன்று தீவிரவாத இயக்கங்களின் பிரதிநிதிகளையும் அவர் அங்கே பார்த்தார். அரபு கல்வி நிறுவனங்களின் தலைவர்கள் என்று America வில் அறியப்பட்டிருந்த சில முகங்கள் இருந்தன. வட America முழுவதும் கிளைகள் பரப்பியிருந்த சில சமூக நல அறக்கட்டளைகளின் பிரதிநிதிகள் வந்திருந்தார்கள். இது என்ன? இங்கே என்ன நடக்கிறது? வெளியே திடீரென்று கோஷங்களும் முழக்கங்களும் சில வாத்திய சத்தங்களும் ஆரவாரமாக கேட்ட கணத்தில் கூட்டத்தில் கூடியிருந்தவர்கள் அல்லாஹு அக்பர் என்று குரல் எழுப்பினார்கள். நிருபருக்கு அது உடனே புரிந்துவிட்டது. இந்த சத்தம் வெளியே கேட்காமல் இருக்கத்தான் அங்கே முன்னேற்பாட்டுடன் ஒரு ஆரவாரத்தை உண்டாக்கியிருக்கிறார்கள். மேடையிலிருந்தோர் ஒவ்வொருவராக பேசத் தொடங்கினார்கள். பேச்சின் சாரம் இதுதான். எத்தனையோ இஸ்லாமிய தேசங்கள் America வால் அவதிக்குள்ளாயிருக்கின்றன. இஸ்லாமியர்களின் முதல் எதிரி யார் என்று பிறந்த குழந்தையை கேட்டாலும் America என்று அதன் ஆத்மார்த்த பதில் சொல்லும். நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய இயக்கங்கள் தனித்தனியே America வுக்கு எதிராக தங்களது புனித போரை காலகாலமாக நடத்தி வருகின்றன. ஆனால் ஒருத்தரும் குறிப்பிடத்தகுந்த வெற்றி காணவில்லை. America வை ஒழிப்பதற்கு ஒரே வழி அத்தனை இயக்கங்களும் ஒருங்கிணைத்து செயல்படுவதுதான் என்பது புரிய இத்தனை காலமாகி இருக்கிறது. இதோ இணைந்து விட்டோம், இனி ஆரம்பிக்க வேண்டியதுதான். அல்கொய்தா திட்டம் தீட்டியது, ஹமாஸ் உடன்பட்டது. மற்ற அத்தனை இயக்கங்களும் தம்மால் இயன்ற அத்தனை உதவிகளையும் செய்தன. மிக தீர்க்கமான திட்டவட்டமாக ஒரு பிசிறு இல்லாமல் தீட்டப்பட்ட திட்டம் அது. ஆப்கானிஸ்தானில் தாடி தடவிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு பின்லேடன் மட்டும் சாதித்த சதிச்செயல் அல்ல அது என்று இப்போது ஒட்டுமொத்த America வும் ஒப்புக்கொள்கிறது. நெட்வொர்க் மிக ஆழமாக பின்னப்பட்ட சதிவலை. ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம் வராத வகையில் இரவெல்லாம் பகலெல்லாம் மெய்வருத்தம் பாராது யோசித்து யோசித்து தீட்டிய திட்டம் அதுதான் அந்த பாழாய்ப்போன செப்டம்பர் லெவன் நாசகார சம்பவம். America வை புரிந்து கொள்ள உதவக்கூடிய இந்த நூலை மேற்சொன்ன சம்பவத்துடன் தொடங்கியதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இன்றைக்கு உலகமே America வை பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது, கொஞ்சம் பயந்து கொண்டும் இருக்கிறது. America வின் அடுத்த குறி எந்த நாடு? சிரியாவா, கொரியாவா, ஒன்றரை வருஷத்தில் இரண்டு மாபெரும் போர்களை நடத்த America வுக்கு என்ன செலவாகி இருக்கும்? எப்படி சமாளிக்கிறார்கள்? அந்த நாட்டுக்கு மட்டும் காசு செடியில் முளைக்கிறதா? America வால் மட்டும் எப்படி நினைத்த நேரத்தில் போலீஸ்காரன் அவதாரம் எடுக்க முடிகிறது? உண்மையில் America போலீஸ்காரனா, போலீஸ்காரன் வேஷத்தில் இருக்கும் பக்கா திருடனா? புஷ் போர் வெறியரா, தேவதூதரா? America விஷயத்தில் ஏன் ஐநாவின் சொல் பொதுவாக எடுபடுவதில்லை? America வின் போர்க்களை கண்டு இந்தியா போன்ற நாடுகள் கூட ஏன் குரலை உயர்த்தாமல் அடக்கி வாசிக்கின்றன? அப்படி என்ன அமெரிக்க பயம்? உலகில் உள்ள மற்ற அனைத்து நாடுகளும் America வுக்கு எதிராக திரண்டு எழ முடியாதா? America வையே தன் காலனிகளுள் ஒன்றாக வைத்திருந்த பிரிட்டன் ஏன் இப்போது America வுக்கு வால் பிடிக்கிறது? எல்லாம் சரி, America எப்படி வல்லரசானது? இன்னொரு வல்லரசாக இருந்த ரஷ்யா சிதறிப்போன மாதிரி கூட்டாட்சி செய்யும் America மட்டும் எப்படி உள் விவகாரங்கள் பெரிதாக வெடிக்காமல் கட்டுக்காத்து கொண்டிருக்கிறது? உலகம் முழுவதும் இருந்து வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வேலை தேடி அல்லது வேலை கிடைத்து America போய்க் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் எப்படி அங்கே மட்டும் வேலை முளைத்து கொண்டே இருக்கின்றன? கோடி கோடியாக பணத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருக்க முடிவதும் எப்படி? America போகிற யாரும் திரும்பி வர பொதுவாக விரும்பாதது ஏன்? அப்படி என்ன பூலோக சொர்க்கம்? சொர்க்கவாசிகள் சொகுசாக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்காமல் என்னத்துக்காக இப்படி தீபாவளி மலர் போடுவது மாதிரி வருஷம் ஒரு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? கேள்விகள் இன்னும் இருக்கின்றன. ஆனால் பதில் இத்தனை நீளம் வராது. America எப்படி America வாக இருக்கிறது என்றால் அதற்கான பதில் அமெரிக்கர்கள் அமெரிக்கர்களாகவே இருக்கிறார்கள் என்பதுதான். கொஞ்சம் விசித்தமான இந்த வரியின் விளக்கம் இந்த நூலில் கிடைக்கக்கூடும். ஆனால் இந்த முயற்சியின் நிஜமான நோக்கம் America வை புரிந்து கொள்ளுங்கள் என்பதுதான். நமக்கு தெரிந்த America நிஜமான America அல்ல. அதன் பளபளப்புக்கு பின்னால் இருக்கும் அழுக்குகள், அதன் வெற்றிக்கு பின்னால் இருக்கும் சறுக்குகள், அதன் ஜனநாயகத்துக்கு பின்னால் இருக்கும் சர்வாதிகாரம், அதன் ஸ்டைலுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ஸ்லம், அதன் பணபலத்துக்கு பின்னால் இருக்கும் கடன் சுமைகள், அதன் அதிகாரத்துக்கு பின்னால் இருக்கும் அச்சுறுத்தல்கள், இவையெல்லாம் தான் நிஜமான America. பெரும்பாலான உலக மக்களின் கனவு தேசமாக எப்படியோ America ஆகிவிட்டது. பெரும்பாலான தீவிரவாத குழுக்களின் ஜென்ம விரோதியாகவும் எப்படியோ America ஆகிவிட்டது. பல தேசங்களுக்கு America ஒரு கசப்பான கனவு. வைத்து கொள்ளவும் முடியாமல் விட்டு தொலைக்கவும் முடியாமல் பல்லுக்குள் சிக்கிய பாக்குத்தூள் போல் எப்போதும் நமநமக்கும் இம்சை. பயம் கலந்த பிரமிப்புடன் ஒரு தேசத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க முடியாது. அலுத்துவிடும் அல்லது வெறுத்து போய்விடும். மிஞ்சி போனால் வெறும் நானூறு வருஷம் சரித்திரத்தை மட்டுமே வைத்து கொண்டிருக்கும் America உலக நாடுகளுக்கெல்லாம் பொருளாதார உதவிகள் செய்து கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் தாங்க முடியாத கடன் சுமை மிக்க America வல்லரசாக வலம் வந்தாலும் உள்நாட்டில் கூடு கட்டி இருக்கும் மாபெரும் தீவிரவாத இயக்கங்களை நசுக்க முடியாமல் அவதிப்படுகிற America வந்தேரிகளின் நாடாக அறியப்பட்டாலும் மண்ணின் மைனாரிட்டி மைந்தர்களை சீராட்டி வளர்க்க வக்கற்ற America, டாலர் விளையும் America, ஜொலிக்கும் America, எந்த தேசத்துடனும் நல்லுறவு பேண முடியாத America, ஆனாலும் கனவு பிரதேசமாக காலங்காலமாக இருந்து வரும் America. இதுதான் சந்தர்ப்பம். America வை புரிந்து கொள்ளுங்கள்.